தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம் தமிழிலே. முயற்சிகள் தவறலாம், முயற்சி செய்ய தவறலாமா? என்னுடைய முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டது உண்டு. நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டதில்லை. முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை செய்வதற்கு பெயர் தான் முயற்சி என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தார். இருட்டு மனிதர்கள் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், வெளியிலே உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. இங்கு யாரும் கண்ணீர் விட்டு கதற வேண்டிய அவசியம் இல்லை. போராட துணிந்த அத்துணை பேருக்கும் வெற்றி கதவுகள் திறந்தே இருக்கிறது என்று நீங்களும் உணருங்கள், பிள்ளைகளுக்கும் சொல்லித்தாருங்கள். மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை போன்றது நம்முடைய வாழ்க்கை நண்பர்களே. ஆரம்ப புள்ளியில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைவு புள்ளி காலியாகத்தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், நேரமும் தூரமும் அதிகமாக அதிகமாக தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டுபவர்கள் மட்டுமே பந்தய மைதானத்திலே பரிசினை பெற முடியும். தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டாதவர்கள் பந்தய மைதானத்திலிருந்து பாதியிலேயே கலண்டு போக வேண்டியது. கடல் அலைகளை பாருங்கள், சூரியனை பாருங்கள். கதிரவனிடம் இருந்து கடமை தவறாமையும் அலைகளிடமிருந்து விடாமுயற்சியும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் நண்பர்களே முயற்சியை கைவிடாதீர்கள்.